ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி. இந்த vlog என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சென்னையில் இருக்கோம். நம்ம வந்து என் தங்கச்சி வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் எல்லாருக்கும் லீவ் கிடச்சிது. ஸோ அந்த ஒரு வாரம் கிளம்பி வந்தா இல்லையா, ஸோ இப்போ பேக் அவளை திருப்பி கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு நம்ம வந்து வரப்போகிறோம். நடுவில் வந்து சின்னதாக ஒரு சிறுவாபுரி கோயில் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு சின்ன நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வழியில் இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து மீட் பண்ணுறதா பிளான் வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்லேயே நான் முதல்ல உன்னதான் அவன் எழுப்பி விட்டேன். குளிச்சுட்டு வா, உன் கூந்தலை முடிய டைம் ஆகும், வீட்டுக்கு போகணும்னு. எப்படியும் கார் ஏறுனா நீங்கள் வந்து வாமிட் பண்ண போறீங்க. ஒரு நிமிஷம் பதில் சொல்லாதீங்க, உங்ககிட்ட மைக் இல்லை, நான் மைக் கொடுக்குறேன். எப்படியும் கார் ஏறினா வாமிட் பண்ண போறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து இப்படி ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் நான் கேட்டேன்னா நீ என்ன என்ன என்னை எது வேணாலும் கொண்டாடி அப்படிலாம் நான் உன்னை கேட்கவே மாட்டேன் லாவன். You look so pretty D, pretty D, அழகாக இருக்குடி அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன்டி. உங்கள் ஸ்கூலில் வந்து டீச்சர் நீங்கள் வந்து உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டிருக்கீங்க டீச்சர், ஆனால் நீங்கள் என் கூட சேர்ந்து வீடியோலாம் போட்டீங்க டீச்சர். சத்தியமாக உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது எனக்கு தெரியும், மாத்திரெல்லாம் நான் தான் எடுத்து கொடுத்தேங்கிறதும் எனக்கு தெரியும்.
<laughs>
ஆனால் இப்போ உங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன மேம் நீங்கள் வீடியோலாம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, எப்படி மேம்னு கேட்பாங்க. நீயே இதில் பதில் சொல்கிற.
நீங்க வீடியோல பார்க்கும்போது தாங்க எழுந்து உட்காந்து இப்படிலாம் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
அப்புறம் அப்படியே இப்படி படுத்துருவேன், அப்படி கொஞ்சம் மாத்திரை போடுவாங்க, இப்படி படுத்துருவேன், திரும்பி எழுந்து உட்காந்து ஹாய் அப்படின்னு வீடியோ பண்ணிட்டு திரும்பி அப்படி படுத்துருவேன்.
ஆ பார்த்துக்கோங்க.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆனால் வித் ஃபுல் மேக்கப்போட தான் நாங்கள் வீடியோ பண்ணோம்.
<laughs> கொஞ்சம் பிளசண்டா தெரியணும் இல்லைங்க.
ஓகே. ஆமாம் லாவன், நம்ம வீடியோ யார்
நோயாளி புச்ச மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நமக்குள்ள ஆயிரம் நோய் இருந்தாலும் வெளியில பாக்குறவங்கள நம்ம என்டர்டெயின் பண்ணுங்க.
ஏய் என்னடி நீ ஒரு யூடியூபராகவே மாறிட்ட.
<laughs> உன் கூட சேர்ந்தேன்னா நான் முழு சந்திரமுகியா மாறிட போறேன்.
ஓகே, ரெடியாவு, சீக்கிரம் நம்ம எட்டு மணி கிளம்பலான்னு சொன்னால் எட்டே கால் ஆயிடுச்சு.
ஓகே.
ம், மூட்டை முடிச்சுகளுடன் கிளம்பியாச்சு. அச்சு ஓப்பன். ஹாய் லியோ குட்டி.
என்ன பட்டம்?
ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் வந்து கீதா, ஓகேங்களா? இவங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுறவங்கள தெரிஞ்சிருக்கும். சாரி டிராப்பிஸ்ட் இவங்க. நான் யூஸ்வலாக சாரி ட்ராப் பண்ணால் இவங்க கிட்ட தான் பண்ணுவேன். ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் இருக்காங்கங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நான் பொன்னேரிக்கு கிளம்புறேன் இல்லையா தங்கச்சி வீட்டுக்கு. ஸோ ஆன் the வேல இவங்க வீடு இருந்தது. இவ்வளோ தூரத்துலேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்கங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. பார்த்தீங்களா, பெட்டி ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன்.
நான் வந்து நெக்ஸ்ட் இது கொண்டு வந்திருக்கேன், கொண்டு வாங்க சிஸ்டர் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து அவங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. எனக்காக வந்து அவங்க கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இதை பார்த்தீங்களா? அப்புறமா நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம், என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். லாஸ்ட் டைம் நான் சொல்லியிருந்தேன், இவங்க வந்து சாரி டிராப்பிஸ்ட் மட்டும் இல்லை, இது ப்ரமோஷன் மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இவங்க வந்து ஃப்ரீ கிளாஸ்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டு.
சிங்கிள் பேரண்ட்.
அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடியோலையும் சொல்லிட்டேன். அந்த ஹெல்ப் பண்ணுற குணம் அப்படிங்கிறது வந்து அது பெரிய விஷயம். இவங்க அதை இப்போ நிறைய பேருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பேட்சாக வந்து ஃபஸ்ட்டு சும்மா ஒரு பத்து பேருக்கு எடுக்கிறேன்ற மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எடுக்கிறாங்க. இவங்களுடைய டீட்டெயில்ஸ் கூட நான் கீழே வைக்கிறேன். உண்மையிலே சிங்கிள் பேரண்ட் யாராவது இருக்கீங்க, ஒய்ஃபு இல்லை வந்து டாட்டர் அந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இவங்களை அப்ரோச் பண்ணுங்கள். இவங்க ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறாங்க. சாரீ ட்ராப் சூப்பராக பண்ணுவாங்க. வீடியோஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்ககிட்ட கிளாஸ் முடிச்சுட்டு நிறைய பேர் ஷாப்பும் வச்சுட்டாங்களாம்.
ஆ நிறைய பேர் ஷாப் வச்சாச்சு.
ஸோ ஹாப்பி, நல்ல விஷயம் இல்லைங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.
ஒரே ஒரு போட்டோ மட்டும் சிஸ்டர்.
Photo
அழகா இருக்காரா?
செம்மையாக இருக்காரு சார். ஒன்ஸ் அகெயின் முருகர். நான் உங்ககிட்ட காலையில் ஸ்டார்ட் பண்ணும் போதே சொன்னேன், நான் சிறுவாபுரி போகிறேன், எனக்கு முருகர் கோயில் போகிற பிளான் இருக்கும்ன்ட்டு. அதனால் வந்துட்டு இது இது வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
முருகரே வந்திருக்காரு வந்திருக்காரு.
முருகரே வந்திருக்கிறாரு சொல்லுங்க.
அது ஒரு மாதிரி எமோஷ்னலான மூமெண்ட்டாகவும் இருக்குது. நம்ம ஒன்று நினச்சி கோயிலுக்கு போகிறோம்,
ஹார்ட் டச்சிங்.
நம்ம ஒன்று நினச்சி கோயிலுக்கு போகிறோம், பட் முருகரே கையில் கிடைக்கிறாரு அப்படின்னும் போது வேற வேற மாதிரி.
நேற்று அர்ஜென்ட் அர்ஜென்டா போயிட்டு வாங்க சொல்லி அம்மாவை, அப்புறம் வீடியோ பார்த்து.
Super sister, very nice, thank you so much sister. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பரவாயில்ல சிஸ்டர், இது நீங்க செய்யறதை விடவா?
உங்க அன்பு இதுல தெரியுது. அன்பு இதுல தெரியுது.
அப்பெல்லாம் நல்லா
இல்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். என்ன கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது, இதுன்றது கொஞ்சம் சாட்டி
வெரி நைஸ். நான் இது வந்து கொண்டு போய் என்னோட சென்னை வீட்டிலே வச்சுக்கிறேன்.
தாராளமா.
செம்ம, அவர் சென்னைக்கு வரணும்னு இருக்கார் போல. Thank you sister, super.
சரிங்க.
இன்னைக்கு வர வச்சிருக்காரு நம்மளெல்லாம்.
நீங்க வரமாட்டீங்களோன்னு எனக்கு காலையில.
கோயிலுக்கு போகணும், நட சாத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் கிளம்பிட்டோம். சிறுவாபுரிக்கும் வந்தாச்சு. ஆனால் நான் வந்து நெட்டில் பார்க்கும்போது ஹாஃப் டே க்ளோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான், லஞ்சுக்கு க்ளோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஃபோன் பண்ணி விசாரித்ததில் இல்லை ஃபுல் டே இருக்குது, கோயில் க்ளோஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் ஒரு லெவன் தேர்ட்டிக்குள்ளே பார்த்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி அப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, அதுவும் பரவாயில்ல, லஞ்சுக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
சாமியை பார்த்துட்டு சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோயில்கிட்டேயும் வந்தாச்சு. சண்டேயுமே நல்ல க்ரௌடு இருந்ததுங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னங்க இன்றைக்கி விசேஷமான நாளாக இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா, இல்லைக்கா எவ்ரி சண்டேயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தம்பி கடையில் தான் நம்ம எப்போவுமே வந்து மாலை வாங்குவோம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், எனக்கு சாமிக்கு மாலை போடணும், நீங்கள் எனக்கு கட்டி வச்சுருங்க ரெடியாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவருமே கட்டி ரெடியாக வச்சுருந்தாரு. நல்ல மழை போல் இருக்கு, ரொம்ப சேரும் சகதியமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் பிளான் பண்ணிட்டேங்க. என்ன நடந்தாலும் சரி சிறுவாபுரி கோயிலை மட்டும் ஸ்கிப் பண்ணக்கூடாது, பார்த்துட்டு தான் ஃப்ளைட் ஏறணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு விசிட்டாகவே எனக்கு வந்து சிறுவாபுரி கோயில் அமைஞ்சது. காலையில் நம்ம வீட்டில் வேறு முருகர் வேறு கிடச்சாரா, ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே போய் சாமி ரொம்ப கிட்ட பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேரை மீட் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப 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 ஹாப்பி. நிறைய பேர் நம்மளை கண்டுபிடிச்சி அந்த கூட்டத்துலேயும் முந்தி அடிச்சுட்டு வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கை கொடுத்து ரொம்ப new year wishes, Pongal wishes எல்லாம் சொல்லி வாழ்த்துனது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ எல்லா விதமான நிறைவும் கிடச்சிது. சாமியும் பார்த்தாச்சு, அட் the same time வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸையும் பார்த்தாச்சு. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். வழியில் பார்த்திங்கன்னா லன்ச் வாங்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போயிட்டோம். சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் கார்டன் சூப்பராக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த கண்ணாடி வழியாக வந்து அவங்க பின்னாடி பைக்கில் வந்துட்டுருக்காங்க. அதை தான் நான் ட்ரை பண்ணேன், ஃபோக்கஸ் பண்ணேன். பட் என்னால் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. லியோ வேறு இன்னொரு பக்கம் இருந்தானா, ஸோ அவனை விட்டுற போகிறோம் அப்படிங்கிற அந்த பயத்திலே வந்து ஆஃப் பண்ணிட்டேன்.
சொம்பு சரியாக நிறுத்தி.
நானும் ஒவ்வொரு முறையும் பின்னாடி அந்த டபுள் டேப் போட்டு ஒட்டி வைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இப்படி கோணையாக போயிடுது.
அவர் ராத்திரியில் அவர் நைட்டில் டிஸ்டர்பாக போய் வர்றாரு எங்கேயோ.
எடுத்து எடுத்து திருப்பி ஒட்டுற மாதிரி இருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்து அப்படி ஆயிடுச்சு. நமக்கு முருகர் சிலை கொடுத்தாங்க இல்லையா, அதனால இவரை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பூஜை ரூம்ல வைக்க போறோம்.
ம் ஸோ சூப்பர், அழகாக இருக்கு, அழகாக இருக்கு. ஓ ஆஹா.
Once again thank you so much sister. அப்பா சூப்பர்ல
ம்
அழகா இருக்கு.
பாரு, இந்த முருகர் பக்கத்துல இன்னொரு முருகர் வந்துட்டார்.
ம். கொஞ்சம் நவுத்திக்கோ.
அம்மா கீழே வச்சிடலாமா?
ம் கீழே தான் வைக்கணும். அருமை, அரோகரா.
ஓகேவா?
ம்
ம்.
திருப்பி பூஜை ரூம் அடுக்கணும்.
நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக வந்துட்டாரு.
குப்பையாகி விட்டது.
எடுத்துடலாம்.
சூப்பர், செம்மையாக செட் பண்ணிட்டோம். ஓகே, நம்ம வந்துட்டு போயிட்டு தங்கச்சியை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. சீக்கிரமாக வந்துட்டோம். ஏன்னா ஒன் வீக் லீவ் கழிச்சு எப்படியும் டிராஃபிக்காக இருக்கும்னு நல்லா தெரியும். நாளைக்கு அஸ்வினுக்கு காலேஜ் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம். இனிதே முடிந்தது. Thank you so much. நம்ம நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம். See you, bye bye, tata, take care.